ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. என்னென்னா, நிறுவனங்களில் இருந்து டெமோ சீடு அப்படின்னு சொல்லி டெமோ விதைகள் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஊருக்கு ரெண்டு மூணு விவசாயிகள் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ரகங்கள் கொடுப்பாங்க, ஒவ்வொரு ரகங்கள் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அதாவது ஒவ்வொரு நிறுவனங்கள் ஓகே கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஓகே, இப்படி டெமோ விதைகள் கொடுக்குறாங்க இல்லையா, இது வந்து எனக்கிட்ட ஒரு விவசாயி எழுப்பின ஒரு கேள்வி என்னை இவ்வளோ தூரம் யோசிக்க வச்சது. ஏன்டா விதையை மட்டும் கொடுத்துட்டா மீதியெல்லாம் எவன்டா பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டார். நறுக்குன்னுச்சு. கரெக்டு தான். டெமோ விதையை மட்டும் நீங்கள் கொடுத்துட்றீங்க, சப்போஸ் அது நல்லா இருந்து ஈல்டு நல்லா வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. கொடுத்த டெமோ விதை வந்து சரியாக வரலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு நஷ்டம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். அப்படி பளீர் பளீர்னு கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு விவசாயிகள்கிட்ட கேட்டு பார்த்தப்ப நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. என்னென்னா, எனக்கே அது தெரியாது. ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக தான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கும் அதை பற்றி பெருசாக அனுபவம் இல்லை. ஓகே, இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்ச நாட்களுக்கு, அதாவது ஒரு ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெமோ விதை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா நிறுவனத்துக்காரங்களே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அதற்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்களாம். உரமாக இருக்கட்டும், பூச்சி மருந்தாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களே வாங்கி கொடுத்து அவங்க நிறுவனத்துடைய அந்த விதை வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அந்த ஏரியாக்களில் மட்டும் அதை பண்ணி கொடுப்பாங்களாம். அந்த எந்த ஃபீல்டுக்கு டெமோ கொடுக்குறோம் அந்த ஃபீல்டுக்கு மட்டும் கொடுத்து பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்வி, ஒரு விஷயம் எனக்கு வந்துச்சு. ஓகே ஓகே இதுவும் கரெக்டாக தானே இருக்குது. ஒரு டெமோ கொடுக்குறாங்கன்னா டெமோ கொடுக்குறப்ப அந்த நிறுவனத்தினரே வந்து அதுக்கு பூச்சி மருந்து அடிக்கட்டும், அடிக்கிறது கூட நம்ம அடிச்சுக்கலாம், பூச்சி மருந்து கொடுக்கட்டும், உரம் கொடுக்கட்டும், எல்லாமே அவங்களே கொடுத்து பண்ணோம்னா ஸோ அவங்க கொடுக்குற டெமோவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அது கூடமா கொடுக்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாம் ஒரு ஐடியா, ஆக்சுவலி சும்மா ஒரு சஜஷன் தான், இதை கரெக்டாக தப்பான விவசாய நண்பர்கள் நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, இது எனக்கு தோன்ற விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து டெமோ அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. ஓகே, அது வந்து நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக கொடுக்குறாங்களான்னா கிடையாது. ஒரே ஒரு பாக்கெட் ஆறு குழி, அது ஆறு குழி ஊணுமா என்னங்கிறது மொதல் டவுட்டு. ஓகே, அப்படி வருது ஆறு குழிங்கிறது அஞ்சு குழியாக வருது அப்படின்னா அந்த அஞ்சு குழி தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு தெரியணும். அவங்க எப்போ வந்தாலும் அதை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் என்ன நான் கேட்குறேன்னா, ஓகே அஞ்சு குழிக்கு கொடுத்துட்டு விதை கொடுத்துட்டீங்க, நான் ஊன்றேன். ஓகே, விதை கொடுத்துட்டு நான் ஊன்றேன், அதுக்கப்புறம் நீ வெ விதை ஊனி வச்சு வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புழு மருந்து அடிக்கணும், களைக்கொல்லி அடிக்கணும். ஓகே, அடுத்து உரம் வைக்கணும். ஓகே, அடுத்தது களைக்கொல்லி அடிக்கணும், அடுத்தது புழு மருந்து அடிக்கணும், குருணை போடணும், ஹார்வெஸ்டிங் அறுவடை பண்ணணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. இந்த வேலைகள்லாம் நான் என்னுடைய சொந்த காசை போட்டு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆறு குழிக்கு அதிகபட்சம் எவ்வளோ வரும்? அதிகபட்சமாக இருபது மூட்டை வரும். குறைந்தபட்சம் ஒரு பத்து டு பதினஞ்சு மூட்டையாவது வரும். ஓகே, அப்படிங்கிறப்ப இன்றைக்கி மக்காசோளத்தோட விலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி நானூறுரூவான்னு வச்சுக்கலாம். ஓகே, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
இன்ட்டு ஒரு பன்னெண்டு மூட்டை வச்சுக்கோங்க ஆவரேஜாக. ரொம்ப ஒஸ்ட்டாக போனால் கூட ஒரு பன்னெண்டு மூட்டை அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறுரூவா வருது. ஓகேங்களா? ஸோ நான் என்ன இப்போ கேட்குறேன் அப்படின்னா, மக்காசோளம் விலை ரெண்டாயிரத்தி நானூறு போகுதுப்பா. இப்போ மக்காசோளம் நீங்கள் சொல்கிற ஈல்டு அந்த பாஞ்சு மூட்டையோ பதினெட்டு மூட்டையோ வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, வரலன்னா எனக்கு நஷ்டம். அதனால் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, எனக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் மாதிரி கொடுத்துருங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என் ஃபீல்டை உங்களுக்கு குத்தகை கூட்ட கணக்கு தான். உள்ளே இருக்க வேலைகள் எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், எல்லாமே பண்ணிக்கிறேன். நீங்கள் எதுவுமே வாங்கி கொடுக்க தேவையில்ல. எனக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுத்துருங்க காசை, நான் வாங்கி கொடுத்து ரெடி பண்ணிக்கிறேன். அது மூலயமா வரக்கூடிய சோளத்தையும் நான் எடுத்துக்கிறேன். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சைன் பண்ணி வச்சிடலாம். என்னன்னா இவ்வளோ ஈல்டு கன்ஃபார்மாக வரும், அப்படி அந்த ஈல்டு வரலன்னா நாங்கள் அந்த வயலில் எவ்வளோ ஈல்டு போன வருஷம் எடுத்தாங்களோ அந்த காசை நாங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு வந்துடும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் farming னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த நிலைமைக்கு இது வந்துடும். ஓகே, ஸோ எக்ஸாக்டாக கான்ட்ராக்ட் farming கிடையாது, மோர் ஓவர் லைக் அப்படி இருக்கும். ஓகே, ஸோ இது மாதிரி பண்ணிட்டா இதுக்கு மேலே டெமோ விதை அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்கும் போது விதை நிறுவனங்களும் யோசிப்பாங்க, நம்ம டெமோ விதை இந்த ஃபீல்டில் கொடுக்க போகிறோம், இந்த ஏரியாவுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, ஒருவேளை விவசாயிக்கு அந்த ஈல்டு வரலன்னா என்ன பண்ணுறது, இப்போ நாம் நிறுவனத்திலிருந்து நம்ம காசை போட்டு அவங்களுக்கு கொடுக்கணுமே அப்படிங்கிற யோசனைகள்லாம் அவங்களுக்கு வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அதுமாரி பண்ணியிருக்காங்கிறப்ப அப்போ இப்போ தானே நம்ம விவசாயிகளை வந்து கூமட்டையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க அதுக்கு கணக்கு எழுதுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா விதையை மட்டும் கொடுத்து நான் என்னையா பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி தான் எனக்கு எதை யோசிக்க வைக்குது. விதையை கொடுத்துட்டோம், இதுக்கு புழு மருந்து அது இதுன்னு ஆள் கூலி அது இதுன்னு இருக்குது, அந்த வேலை செய்கிறதெல்லாம் கூட நான் செஞ்சுக்கிறேன், அந்த மருந்தை வாங்கி கொடுத்துரு, குருணையை வாங்கி கொடுத்துரு, ஓகேவா, உரத்தை வாங்கி கொடுத்துருங்க, நான் வந்து நல்லா பராமரிக்கலாம் நீங்கள் கேளுங்க, நான் நல்லா பராமரிச்சிட்றேன். ஓகேவா? அப்படி இல்லையா எல்லாமே எல்லா செலவும் விவசாயி பார்த்துக்கிறாரு, எல்லாம் பண்ணிக்கிறாரு. ஓகே, ஓகேங்களா? அந்த எதிர்பார்த்த ஈல்டு அப்படிங்கிறது வரவில்லை அப்படின்னா முழு காசை கொடுத்துருங்க. எதிர்பார்த்த ஈல்டு வந்துருச்சுன்னா பாதி காசை கொடுங்க. ஏன்னா அவர் அவரை வச்சு தான் நீங்கள் அந்த ஏரியாவில் உங்கள் விதையை விற்க போகிறீங்க, ப்ரொமோட் பண்ண போகிறீங்க. அப்போ ப்ரொமோட் பண்ணும்போது ப்ரொமோஷன் ஃப்ரீயாக தானே போகுது, அப்போ நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ இதுதான் நான் சொல்கிற விஷயங்கள். இல்லைப்பா இந்த ஐடியா நல்லா இல்லை, வேறு ஐடியா இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள். இல்லையா இப்போ நிறுவனங்கள் டெமோ கொடுக்கறது இல்லை, இந்த ஏரியாவில் என்னுடைய வெரைட்டியை வந்து நான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப ஏன் நீங்களே ஒரு ஆறு குழியோ இல்லை ஒரு ஏக்கரையோ எடுத்து லீஸுக்கே எடுத்துருங்க. குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி எடுத்துருங்க. குத்தகைக்கு இப்போ என்ன இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. குத்தகைக்கு அந்த ஒரு ஏக்கரையோ அரை ஏக்கரையோ நீங்கள் குத்தகைக்கு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணலாம்ல. அதுக்கப்புறம் உங்கள் வெரைட்டியை நீங்களே அதில் ஊனிக்கிங்க. உங்கள் கம்பெனிலேயே இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸை ஸ்ப்ரே பண்ணுங்கள். புழு மருந்தாக இருக்கட்டும், புழு மருந்து அடிங்க.
களைக்கொல்லி அடிங்க. உதாரணத்துக்கு இப்போ ஏன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அவங்க வந்து சோளம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லியும் இருக்கும், புழு மருந்துமே இருக்கும், குருத்தில் போடுற குருணையும் இருக்கும். வாட்டர் சைலேஜ், அதாவது பார்த்திங்கன்னா வாட்டர் லாட்ஜ், அந்த அழுகல் நோய் இதையெல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு போடக்கூடிய குருணைகளும் இருக்கும். இது எல்லாமே உங்கள்கிட்டயே இருக்கும் இல்லையா? ஸோ இது எல்லாத்துக்கும் அந்த ஒரு ஏக்கரை அந்த ஒரு வில்லேஜுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து எடுப்பீங்க. ஓகே, எடுத்துக்கிட்டு அவங்கள வச்சு அந்த வேலைகள்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்ல. ஏன்னா இதில் உங்களுக்கு நிறுவனங்களுக்கு நஷ்டமாக போகிறதே கிடையாது. அந்த ஒரு ஏக்கர் நீங்கள் குத்தகைக்கு எடுக்கிறீங்க, அந்த ஏரியாவில் அதை ப்ரொமோட் பண்ணுறீங்க, போட்ட வர்றது எல்லாமே காட்ட போகிறீங்க. அந்த ஒரு ஏக்கரை நீங்கள் மக்காசோளம் அடிக்கிற அன்னைக்கு நீங்கள் வயல் விழா மாதிரியே வச்சு அந்த ஒரு ஏக்கரை வண்டியை விட்டு அடித்து எத்தனை மூட்டை வருது, எத்தனை கிலோ வருதுங்கிறத நல்லா கிராண்டாகவே பண்ணிட்டு போயிடுங்களேன். நீங்கள் வந்து ஒரு பாக்கெட் டெமோவை கொடுத்து அந்த விதைக்கு மட்டும் நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் விதைக்கும் பண்ணிக்கிங்க, புழு மருந்துக்கும் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அதில் நோய் வராத இருக்கிறதுக்கு டானிக் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த டானிக்கும் யூஸ் பண்ணிக்கிங்க, களைக்கொல்லிக்கும் யூஸ் பண்ணிக்கிங்க, குருத்தில் போடுற குருணைக்கும் யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரே நிறுவனம் தானே, இவ்வளோ மாரி அஞ்சாறு ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, எல்லா ப்ராடக்ட்டும் அந்த ஒரே வயலில் டெமோ போட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாத இருக்கும் இல்லையா? ஸோ இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா விவசாயிக்கு ஃபிக்ஸடாக அந்த ஒரு குத்தகை ரேட்டு கொடுத்துருவீங்க, மீதி அதிலிருந்து வரக்கூடிய சோளத்தை நீங்கள் விவசாயிகிட்ட கொடுக்க தேவையில்ல. அது நாற்பது மூட்டை வந்தாலும் சரி, ஐம்பது மூட்டை வந்தாலும் சரி, நூறு மூட்டை வந்தாலும் சரி, நீங்கள் விவசாயிகிட்ட கொடுக்க வேணாம். ஓகே, நீங்களாக வச்சுக்கிங்க. அது வந்து கணக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண செலவோட கண்டிப்பாக சேர்த்து தான் வரும். அதிலிருந்து வரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நீங்கள் பண்ண செலவோட சேர்த்து தான் வரும். ஓகேங்களா? அது நீங்களே எடுத்துகிட்டு போயிடுங்க. அது நஷ்டமானாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், லாபம் வந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிறதான் டா டாக். ஓகே, ஆனால் அந்த ஒரு விவசாயி சொன்னது என்னென்னா, இதுமாரி டெமோன்னு சொல்லி கொடுத்தாங்க, ஏக்கருக்கு நாற்பது மூட்டைக்கு பக்கமாக வரும்னு சொன்னாங்க. பட் என்னன்னா அங்கே வந்தது பதினெட்டு மூட்டை பத்தொம்பது மூட்டை தான் வந்துச்சு போன சீசனு அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட டெமோ கொடுக்குறேன்னு கேட்டப்போ அவர் அப்படி ஒரு வார்த்தை சொன்னார். ஓகேங்களா? ஸோ அதனால் டெமோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டியை சூஸ் பண்ணும்போது நண்பர்கள் கொஞ்சம் உஷாராக சூஸ் பண்ணிக்கிங்க. அண்டு முடிஞ்சால் இது மாதிரியான விஷயங்கள் நம்ம நண்பர்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஓகேவா? இதுமாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். விதை நிறுவனங்கள் இதுமாதிரி பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை டோட்டலாக குத்தகைக்குன்னு எடுக்காத ஆஃப் ஆஃப் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் போனாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விவசாயம் பயனடைவார், நீங்களும் பயனடைவீங்க இல்லையா, அதற்காக. ஓகே, இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.